புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். நலமா நலமறிய ஆவல். இந்த நிகழ்ச்சியில புனிதர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். கடந்த நிகழ்ச்சியில திருத்தந்தையாக இருந்த நான்காம் லியோவை பற்றி நாம் பார்த்தோம். அந்த நிகழ்ச்சியில திருத்தந்தை நான்காம் லியோ பற்றி குறிப்புகளை சொல்லி அதற்கான கேள்விகளை கேட்டேன். அதில் இருவர் சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. வாங்க யாரெல்லாம் பார்ப்போம். அந்த கேள்விக்கான பதில் என்ன என்பதை இப்பொழுது நான் சொல்கிறேன். முதல் கேள்வி, எந்த திருத்தந்தைக்கு அடுத்து திருத்தந்தை லியோ பொறுப்பேற்றார்? இந்த கேள்விக்கு இரண்டாம் செர்ஜியோஸ் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, எத்தனை முறை குருக்கள் மன்றத்தை கூட்டினார் என்ற கேள்விக்கு 3 முறை கூட்டினார் என்பது சரியான பதில். எந்த புத்தகத்தில் இவரை பற்றி குறிப்புகள் உள்ளது என்ற மூன்றாவது கேள்விக்கு இன்சிடியோ தி போர்ஹோ என்ற புத்தகத்தில் இவரை பற்றின குறிப்பு உள்ளது என்பது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த கேள்விகளுக்கு திரு ஜி ஞானமுத்து அவர்களும் திருமதி சுமதி ஃபுல்சன் அவர்களும் சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்காக நமது பாராட்டுகளையும் ஜபங்களையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே தாய் திருஅவை திருத்தூதர்களின் திருத்தூதர் என்று திருத்தந்தை பிரான்சிஸால் அழைக்கப்பட்ட புனித மகதலா மரியாவை பற்றி இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க, இவருடைய வாழ்க்கை குறிப்பு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன, இவர் இந்த திரு அவைக்கு ஆற்றின பணி என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் பேசலாம்.
அன்புமிக்கவர்களே, மகதலா மரியா கலிலேயாவில் உள்ள மகதலா என்னும் ஊரில் பிறந்தார். அதனால தான் இவருக்கு மகதலா மரியா என பெயர் கொடுக்கப்பட்டுச்சு. ஏனென்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த அந்த நாட்களை பல வருடங்களுக்கு முன்னதாக மரியா அப்படிங்கிற பெயர் நிறைய பெண்களுக்கு இருந்துச்சு. மரியா என்பது ரொம்ப பரிச்சயமான பெயராக இருந்தது. அதனால தான் நமது அன்னை மரியாளுக்கும் மற்ற மரியாளுக்கும் வித்தியாசம் தெரியணும் என்பதற்காக இந்த மரியாவுக்கு அவருடைய ஊரின் உடைய பெயரை சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் மகதலா மரியா என்னும் இவர் பெயரை பெற்று அவர் அவ்வாறு அழைக்கப்படுகிறார். இவரை பற்றின விவிலிய குறிப்புகளை நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு இவரிடமிருந்து 7 பேய்களை ஓட்டினார். அதற்கு நன்றியாக தன் வாழ்நாள் முழுவதும் இயேசுவோடு சென்றார், இயேசுவுக்கு பணி செய்தார் என்பது திருவிவிலியத்திலே நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை பார்த்தோம் அப்படின்னா 7 பேய்களை இவரிடமிருந்து ஓட்டினார் என்ற பகுதி இருக்கிறது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர்தான் இயேசுவினுடைய பாதங்களை கழுவிய பாவி பெண்ணாகவும் இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதை நாம் லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 36லிருந்து 38 வரைக்கும் நாம பார்க்கிறோம். இன்னும் ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர் பெத்தனியாவை சார்ந்த லாசரின் சகோதரி அப்படின்னு கூட யோவான் நற்செய்தியில 12வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. இன்னும் ஒரு சிலர் யோவான் நற்செய்தியில 8வது அதிகாரம் 2 முதல் 11 வரைக்கும் உள்ள வார்த்தைகளை நாம பார்க்கிற பொழுது, அதிலே விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணாகவும் இந்த மகதல மரியா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் இருக்கு. ஆனா இதற்கெல்லாம் நமக்கு சரியான உதாரணங்கள் கிடையாது. ஆனா 7 பேய்களை ஆண்டவர் இயேசு இந்த பெண்ணிடமிருந்து ஓட்டினார் என்பது நாம உறுதியாக நம்பலாம். அதனாலதான் மகதலா மரியா இயேசுவுக்கு தன்னுடைய நன்றியை வெளிக்காட்டுகிறார். தனக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்த காரணத்தினால் இயேசுவுக்கு நன்றி சொல்கிறார் என்பதை இவருடைய வாழ்வு நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. இயேசு கைது செய்யப்பட்ட பின்பு சிலுவையில் அறைந்த போதும் கூட இறுதி வரை அன்னை மரியாளோடு இணைந்து உடனிருந்து சென்றவராக மகதல மரியா இருக்கிறார். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலகட்டத்தில் இவருக்கு நிறைய பணிவிடை செய்தவராக மகதல மரியா இருக்கிறார். இவருடைய சகோதரியும் இவரும் இணைந்து இயேசுவுக்கு, இயேசுவினுடைய சீடர்களுக்கு, இயேசுவினுடைய திருத்தூதர்களுக்கு பணிவிடை செய்தவர்களாக இருக்கிறாங்க என்று திருவிவிலியமும் நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. இதெல்லாம் விட ஆண்டவர் இயேசு தனக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்தார் என்பதற்காக ஆண்டவர் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தவராகவும், ஆண்டவருடைய பாடுகளில் இறுதி வரைக்கும் உடன் சென்றவராகவும், அன்னை மரியாளோடு உடன் இருந்தவராகவும், துன்ப நேரத்தில் உடன் தோள் தந்தவராகவும் மகதல மரியா இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் இயேசு தான் உயிர்த்த பின்னதாக தன்னுடைய சீடர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக மகதலா மரியாவை பயன்படுத்துகிறார். அந்த அளவுக்கு ஆண்டவர் மீது ஆழமான அன்பு கொண்டிருந்தவராக இவர் இருக்கிறார். இவருடைய இன்னும் சில செய்திகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு இவர் இயேசுவின் தாய் மரியாவோடும் நற்செய்தியாளர் யோவானோடும் எபேசு நகருக்கு சென்று அங்கு நற்செய்தி அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் மேலே நாட்டு திரு அவையோ மகதலா மரியா இயேசுவின் நெருங்கிய நண்பரான லாசர் மற்றும் மார்த்தாவோடு பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று அங்கு நற்செய்தி அறிவித்ததாகவும், பின்னர் ஒரு குகையில் சென்று தங்கி அங்கே தன்னுடைய வாழ்நாளில் மீதி நாட்களை செலவழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படியோ மகதலா மரியா ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை வைத்திருந்தார், அன்பு வைத்திருந்தார். அன்னை மரியாளோடு இறுதி வரை உடன் சென்றவராக இருந்தார். உயிர்த்த ஆண்டவரை திருத்தூதர்களுக்கு எடுத்து சென்றவராகவும் மகதலா மரியா இருந்தார். இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
உயிர்த்த இயேசு இங்கு இருக்கிறார். உயிர்த்த இயேசு இங்கு இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மில் இருக்கிறார். நன்றி சொல்லி அவரை போற்றுவோம். அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மில் இருக்கிறார். நன்றி சொல்லி அவரை போற்றுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம். கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம். கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம்.
உலகம் முடிவு வரை நம்மோடு இருப்பார், நமக்காய் வருவார், நம் கண்ணீர் துடைப்பார். உலகம் முடிவு வரை நம்மோடு இருப்பார், நமக்காய் வருவார், நம் கண்ணீர் துடைப்பார். புது ஆவியை பொழிவார், மீட்பின் அமைதியை தருவார். புது ஆவியை பொழிவார், மீட்பின் அமைதியை தருவார். மரணத்தை வென்ற தேவன் நம்மோடு, மரணத்தை வென்ற தேவன் நம்மோடு. அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். மனங்களில் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும், மன இருள் மாய்த்து புது ஒளி பிறக்கும். மனங்களில் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும், மன இருள் மாய்த்து புது ஒளி பிறக்கும். உன்னை ஆளுகை செய்வார், இதயத்தில் அரசராயிருப்பார். உன்னை ஆளுகை செய்வார், இதயத்தில் அரசராயிருப்பார். உன்னில் இயேசு உயிர்த்து விட்டார் கொண்டாடு, உன்னில் இயேசு உயிர்த்து விட்டார் கொண்டாடு. அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம். அல்லேலூயா பாடுவோம், ஆனந்தமாயாடுவோம், கிறிஸ்து உயிர்த்து விட்டார் கொண்டாடுவோம்.
அன்புக்குரியவர்களை, இவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தி, மகதலா மரியா தன்னுடைய கையில் இயேசு உயிர்த்து விட்டார், கிரைஸ்ட் is Risen என்று பொறிக்கப்பட்ட சிவப்பு நிறத்திலான முட்டையை வைத்திருப்பது போன்ற ஓவியங்களும் இருக்கும். எதற்கு அவர் அப்படி சிவப்பு நிற முட்டைகளை வைத்திருக்கிறார் என்பதற்கான பாரம்பரியமான சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது இயேசுவின் தாய் மரியாவும் மகதலா மரியாவும் ஒரு கூடை நிறைய முட்டைகளை எடுத்து சென்றதாகவும், அவற்றை இயேசு அறையப்பட்ட சிலுவையின் அடியில் வைத்ததாகவும், இயேசுவின் உடலிலிருந்து வழிந்தோடிய அந்த இரத்தம் கீழே வைக்கப்பட்டிருந்த முட்டைகளில் பட்டு செந்நிறமாய் மாறியதாகவும், சிலுவையின் அடியில் நின்றிருந்த மகதலா மரியா முட்டைகளை எடுத்து பார்த்தபோது அவை சிகப்பாய் மாறியிருந்தன. அத்தோடு மட்டுமல்லாமல் அவற்றில் இயேசு உயிர்த்து விட்டார் என்று பொறிக்கப்பட்டு இருந்ததையும், இந்த முட்டைகளை அவர் ரோமை அரசனாகிய திபோரியஸை சந்திக்கும் போது கொடுத்ததாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதனாலதான் பெரும்பாலும் நாம ஈஸ்டர் அன்னைக்கு ஈஸ்டர் முட்டை, ஈஸ்டர் எக் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறோம், நாம இதன் அடிப்படையில கூட நாம என்ன செஞ்சிருக்கலாம், நம்ம அந்த முட்டையை நாம பயன்படுத்தலாம். அன்புக்குரியவர்களே, இவரை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் முன் நாட்களில் இவர் ஒரு நினைவாகத்தான் கொண்டாடப்பட்டார். நமது விவிலிய அடிப்படையிலும் சரி, நமது வழிபாட்டு ஆண்டிலும் சரி, ஒரு நினைவு நாளாகத்தான் கொண்டாடப்பட்டுச்சு. ஆனா திருத்தந்தை பிரான்சிஸ், மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள்தான் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து திருத்தூதர்களின் திருத்தூதர், திருத்தூதர்களுக்கே இயேசுவினுடைய உயிர்ப்பை கொண்டு சென்ற மகதலா மரியா அப்படின்ட்டு கருதி அவருக்கு விழா கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இவருடைய நாளை விழாவாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மாற்றினார். அதனால தான் நாம இன்றைக்கு மகதலா மரியாவினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இந்த நாளிலே இவர் நமக்கு சொல்லக்கூடிய இரண்டு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நன்றி மறவாமை, இறுதி வரைக்கும் நிலைத்திருக்கும் தன்மை. தன்னிடமிருந்து 7 பேய்களை ஓட்டிய காரணத்திற்காக இயேசுவின் மீது நம்பிக்கை உணர்வு கொண்டவராக, நன்றி உணர்வு கொண்டவராக இறுதி வரை வாழ்ந்தார். இயேசுவினுடைய அன்பிற்காக ஏங்கியவராகவும், அந்த இயேசு துன்பப்படுகிற பொழுது இறுதி வரை அவருடைய பாதங்களில் நின்றவராகவும் மகதலா மரியா இருக்கிறார். இந்த இரண்டு முக்கியமான செய்திகளை மகதலா மரியா இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புக்குரியவர்களை, நாம் சிந்தித்து பார்ப்போம். மகதலா மரியா இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டவராக, ஆழமான அன்பு கொண்டிருந்தவராக இருக்கிறார் என்றால், நாமும் மகதலா மரியாவை போல ஆண்டவரிடம் நம்பிக்கை வைப்போம். ஆண்டவர் இயேசுவின் மீது இருக்கக்கூடிய அன்பிலே ஆழப்படுகிற பொழுது நாமும் ஆண்டவரிடம் நெருங்கி செல்வதற்கான நெருங்கிய நண்பராக மாறுவோம் என்பதை மகதலா மரியா இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே மகதலா மரியாவை போல வாழ்வோம்.
இறை ஆசிரை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். என்ன கேள்விக்கு போலாமா? முதல் கேள்வி, மகதலா மரியா என்ற பெயர் ஏன் இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? மகதலா மரியா என்ற பெயர் ஏன் இவருக்கு கொடுக்கப்பட்டது? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, திருத்தூதர்களின் திருத்தூதர் என்ற அடைமொழியை கொடுத்தவர் யார்? இரண்டாவது கேள்வி, மகதலா மரியாவுக்கு திருத்தூதர்களின் திருத்தூதர் என்று அடைமொழியை கொடுத்தவர் யார்? மூன்றாவது கேள்வி, இவர் கரங்களில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற முட்டை எதை குறிப்பிடுகிறது? மகதலா மரியா கைகளில் உள்ள சிவப்பு நிற முட்டை எதை குறிப்பிடுகிறது? இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. கடவுளுடைய ஆசீர் உங்களுக்கு நிறைவாக கொடுக்கப்படும். மீண்டுமாக அடுத்த ஒரு புனிதரை பற்றி நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.